ரகசியமாக நகை சேர்த்து ரகசியமாக நகையை அணியக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. நகை வச்சு தான் பிள்ளைய படிக்க வைக்கிறேங்கிறது கௌரவ குறைச்சலாம் இவர்களுக்கு. அதனால நகைச்சீட்டை கூட யாருக்கும் தெரியாம, வீட்டில் இருக்கிற ஆளுக்கு தெரியாம ரகசியமாக பாதுகாத்து வைத்திருப்பார்கள். கந்திஷ்டி பாதிப்புகளால் தன்னுடைய செல்வத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் இழப்பார். அந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும் கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் நகையை இழக்கிறார்கள். தன்னுடைய மகளுக்காக மகனுக்காக திருமண விஷயத்திலே நகையை கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு நிலை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. எதிர்ப்புகள் அதிகங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இவர்களுக்கு திருஷ்டி பாதிப்பு அதிகம். மூன்றாம் இடம் வந்து சனி பகவானா வர்றாரு. அதனால நல்லதை அனுபவிக்கும் போதே இவர்களுக்கு கெட்டது கூடவே வந்துருது. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், மயூர பந்தகம் இதெல்லாம் கேட்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் முருகனே கூட நிற்கிற மாதிரி.
விருச்சிக ராசினியர்கள் தங்கம் வாங்குறதுக்கு வழிமுறைகள் சொன்னீங்க சார். அடமானம் வைத்திருக்கக்கூடிய தங்கம் வந்து சீக்கிரமா மீட்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்?
செவ்வாய்க்குரிய ஆதிக்க எண் ஒன்பது என்பதனால ஒரு ஒன்பது ரூபாய் நாணயத்தை சிவப்பு துணியில சுத்தி
தங்கம் சேர்றதுக்கு இவங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு சொல்லுங்க சார்.
நிச்சயமா செவ்வாய்க்கிழமை.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
விருச்சிக ராசினியர்கள் இந்த தீபாவளியிலிருந்து இவங்களுக்கு நிறைய தங்கம் சேரணும். அதே மாதிரி அடகு வச்சிருக்கக்கூடிய தங்கம் சீக்கிரமா மீட்டுடணும் சார். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், இதுக்கு உகந்த நாள், நேரம் இதெல்லாம் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த தங்கத்தின் மேலே வைக்கக்கூடிய ஆசை, ஆர்வம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
நீங்க சொல்ற மாதிரி இந்த தீபாவளியிலேருந்து தங்கம் சேருதோ இல்லையோ, போன தீபாவளியிலேருந்து தங்கம் பள்ளிக்கூடத்துல படுத்திருக்கியா, எப்பயா வீட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரருடைய மனநிலை. ஏன்னா ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை எல்லாத்துக்குரிய கிரகமா இருந்தாலும் எங்க வீட்டுல சந்திரன் வந்து நீசமாகி படுத்துற பாடு இருக்கே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரருடைய மனநிலை. இவர்கள் ராசிக்கு ரெண்டு கூடைய தனாதிபதியா குரு பகவான் வர்றார். குருதான் சித்தர்களால மன்னவன் பொன்னவன் என்று போற்றக்கூடிய கிரகமா வர்றார். தனாதிபதியாக வருவது குரு மட்டும் இல்லாமல் அஞ்சுக்குடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் வந்து குரு இவர்களுக்கு நல்ல அமைப்புகளை உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த தங்கத்தின் மேல ஆசை இல்லாதது மாதிரியே காமிச்சுக்கிடுவாங்க. ஏன்னா ராசிக்கு மூணுல குரு நீசம், ராசிக்கு ஒன்பதுல பாக்கியத்துல உச்சம்னாலும் பாதகத்துல போய் உச்சம். நம்ம நகை மேல ஆசைப்படுறதெல்லாம் நமக்கு வேண்டாம்ப்பா, நகை நட்டு நிறைய சேர்த்தோம்னா நமக்கு பிரச்சனை தான் அதிகமா இருக்கு அப்படின்னு வெளியில இவங்க காமிச்சுக்கிட்டாலும் கூட மனசுக்குள்ள தங்கத்தின் மேல அது ஒரு சேஃப் ஜோன். நமக்கு எல்லா பேரும் கை விட்டுருவான்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. பெத்த புள்ள கை விட்டுரும், கட்டின கணவன் கை விட்டுருவாரு, அல்லது கட்டின மனைவி கை விட்டுரும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய நகையோ ஆபரணமோ நட்டு தான் நம்ம கடைசி வரையும் நம்மளை வந்து காப்பாற்றும். ஏதோ ஒன்று கடைசி காலத்தில் அதை வித்தாவது அதை கொண்டு போய் அடமானம் வச்சாவது வாழ்க்கையை கடத்திடலாம்யா அப்படின்னு சொல்லிட்டு நகை என்பது தன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆபரணம், தன்னை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிசம் என்று மனதளவில் நினைத்து கொண்டு வெளியில் தங்கத்தின் மேல் ஈர்ப்பு இல்லாதது மாதிரி காமிச்சுக்கிடுவாங்க.
விருச்சிக ராசிக்காரர்களை நீங்கள் நகை கடைக்கு கூப்பிட்டு போகும்போது கூட ஏதோ பிடிக்காத மாதிரியே உட்காந்துருப்பாங்க. ஆனால் எல்லா டிசைனையும் மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு கடையில் வாங்கினா காசு கூட வருமேன்னு சொல்லி அந்த டிசைனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து தனக்கு தெரிந்த நகை கடையில் கொடுத்து அதை செய்கூலி சேதாரம் கம்மியாக போட்டு செஞ்சு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வீட்டில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போட்டுட்டு வரும்போது தான் தெரியுது நம்ம பார்த்த டிசைன் ஆச்சு இவங்க போட்டு வராங்களேன்னு. அந்த அளவிற்கு ரகசியமாக நகை சேர்த்து ரகசியமாக நகையை அணியக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி.
ஒரு தங்கத்தை வாங்குறதுக்கு இவ்வளோ ரகசியத்தை வந்து காப்பாத்துறாங்க, ரகசியமா சேர்க்கறாங்க இல்லையா? எப்படி உங்களுக்கு தங்கத்தை வந்து இழக்கிறாங்க சார்?
ரகசியமா வந்து தங்கத்தின் மேல பற்று கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், கூட இருக்கிற ஆளெல்லாம் என்னைக்கு இருந்தாலும் நம்மளை கழட்டி விட்டு போயிடும், நம்பிக்கை துரோகம் பண்ணிருங்கிறது விருச்சிக ராசிக்கு முன்னவே தெரியும். தெரிந்திருந்தாலும் இவர்கள்ட்ட நகை எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனாதிபதி குரு பகவான் தனஸ்தானாதிபதி குருவாக இருந்து அவர் போய் எங்க போய் உச்சம் பெறார்? பாதகத்துல போய் உச்சம் பெறார். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க படிப்புல வந்து தடை ஏற்படுது, அவங்க வந்து உச்சமான ஒரு கல்வியை படிக்கணும்னு நினைக்கிறாங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. என் பிள்ளை சாதாரண பள்ளிக்கூடத்துல எல்லாம் படிக்கக்கூடாதியா, ஃபீஸ் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே போய் படிக்கணும் என் பிள்ளை, அதுக்காக நான் வந்து கவரிங்க கூட போட்டுக்கிருவேன், என் பிள்ளை நல்லா படிக்கணும். இந்த சென்டிமெண்ட்டு விருச்சக ராசிக்கு சின்ன பிள்ளையிலே இருக்கும். குழந்தைகள் சிறியவர்களாக இருக்கும் போதே குழந்தைகளுடைய எதிர்காலம் நலன் கருதி விருச்சக ராசிக்காரர்கள் நகையை சேர்ப்பார்கள். அவர்களுக்காகவே நகையை அடமானம் வைத்து அடமானம் வைத்து வட்டியை கட்டி திருப்பி வச்சு ஏழை சீட்டுக்கு போயிடாம அந்த சீட்டையும் ரகசியமா வச்சுக்கிறது. ஏன்னா விருச்சக ராசி ரகசியத்தை விரும்பக்கூடிய ராசியா இருக்கிறனால நகை வச்சு தான் பிள்ளைய படிக்க வைக்கிறேங்கிறது கௌரவ குறைச்சலாம் இவர்களுக்கு. அதனால நகைச்சீட்டை கூட யாருக்கும் தெரியாம வீட்டில் இருக்கிற ஆளுக்கு தெரியாம ரகசியமாக பாதுகாத்து வைத்திருப்பார்கள். அதே போல ராசிக்கு மூன்றாம் இடத்துல மகரத்துல குரு வந்து நீசம் பெறதுனால மூன்றாம் இடங்கிறது கழுத்து சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை சூட்டக்கூடிய அற்புதமான இடம்னு சொன்னாலும் கூட அந்த கழுத்துல அணியக்கூடிய ஆபரணம் கண் திருஷ்டி பாதிப்புகளால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிகம் உடைந்து போறது, இழந்து போறது, அல்லது நல்ல நகை போட்டிருக்கிய, நல்ல நகையெல்லாம் போட்டிருக்க, வசதியா வந்துட்ட போல இருக்கே, நல்லா வந்து உனக்கு சொத்து சுகம்லாம் சேரும் போல இருக்கே, நகையே போன வருஷம் நகை இல்லாம கவரிங்க போட்டுக்கிட்டு இருந்தா இப்ப பார்த்தா தங்கத்தை போடுறேன்னு யாரு கண்ணு பட்டுச்சோ அந்த பார்வை பட்ட உடனேயே இவர்களுக்கு மறுகணமே அந்த நகை அடமானத்திற்கு போக வேண்டியதோ டேமேஜ் ஆக வேண்டிய நிர்பந்தத்திலேயோ கொண்டுட்டு வந்து வைத்துவிடும். மூன்றாம் இடங்கிறது கண் ஸ்தானம், இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடமாக வருவதால் கண்திஷ்டி பாதிப்புகளால் தன்னுடைய செல்வத்தை விருச்சக ராசிக்காரர்கள் இழப்பார்கள். அடுத்து இந்த குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் எங்கெல்லாம் இருக்கு பாருங்க. விருச்சக ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துல போய் இந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அப்ப இவர்களுக்கு ராசிக்கு ராசியே காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசி, இவர்கள் ராசிக்கு எட்டாவது வீடு புதனா வர்றதுனால புதன்கிறது எழுத்து டாக்குமெண்ட் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம். கஷ்டப்பட்டு நாலு காசு சேர்த்து நாலு சென்ட் நிலம் வாங்கலாம்னு போகும்போது மூணு சென்ட்டுக்கு காசு இருக்கியா, ஒரு சென்ட் நிலத்துக்கு காசு இல்லைன்னு சொல்லி இருக்கிற நகையை கொண்டு அடமானம் வச்சுவிட்டு அதையும் தம்பிகிட்ட கொடுத்து அண்ணன்ட்ட கொடுத்து இதை நான் அடகு வச்சு குடியா அப்படின்னு சொல்லி சீட்டையும் வாங்காம நகையும் திருப்ப முடியாம இடமும் தன் பேர்ல பதிய முடியாம வாங்கின இடத்திலும் வில்லங்கங்கள் வந்து வாங்கின இடத்திலும் கட்டடம் கட்டுறேங்கிற பேர்ல இன்ஜினியருக்கு நகையை அடமானம் வச்சு கொடுத்து சிமெண்ட்டுக்கு கொடுத்தேன், செங்கலுக்கு கொடுத்தேன், ஜல்லிக்கு கொடுத்தேன்ட்டு ஒன்ன கூட காணாமையா, வீடு எலும்ப காணாமையான்னு சொல்லிட்டு அந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும் கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும் விருச்சக ராசிக்காரர்கள் நகையை இழக்கிறார்கள். அடுத்து விருச்சக ராசிக்கு ஒன்பதாம் இடங்கிற பாக்கியஸ்தானமே ஸ்திரத்திற்கு பாதகஸ்தானமாக வந்து அந்த இடத்துல சந்திரனுடைய வீட்டில் அந்த ராசிக்குரிய சந்திரன் இவர்களுடைய ராசியில நீச்சம் பெற்று ஒன்பதுல போய் பாக்கியத்துல உட்கார்றதுனால கஷ்டப்பட்டு சம்பாரிச்சங்க, வேலைக்கு ராப்பகலா உழைச்சங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஓய்வு இல்லாமல் உழைத்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் ஏதோ கொஞ்சம் நகை இருக்குது நம்மளை காப்பாற்றுன்னு நினச்சி அதையும் வீட்டுக்கு வெளியே தெரியாமல் ரகசியமாக தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கொடுக்குற காசில் சிறுபாடு பிடிச்சி அஞ்சரை பெட்டியில் கொஞ்சம் காசு சேர்த்து சில்லற சில்லறையாக சேர்த்து சீட்டு கட்டி வாங்கி வச்ச நகைங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எங்கோ பிஎஃப் வந்துச்சுங்க, இஎஸ்ஐ வந்துச்சுங்க, எல்ஐசியில் கொஞ்சம் காசு போட்டிருந்தாங்க நம்மளை காப்பாற்றுமே அப்படின்னு நினச்சி வாங்கின நகைங்க. அந்த நேரம் பார்த்து பிள்ளையோட வீட்டுக்காரர் தொழில் பண்ணுறேன்னு சொன்னாருங்க, மருமக பிள்ளை அல்லது மருமகன் தொழில் பண்ணுறதுக்கு பிள்ளை வந்து கண்கலங்கி வந்து நின்றுச்சுங்க. சரி நம்ம பிள்ளை நல்லா இருக்குமே நகை எடுத்து கொடுத்தேங்க, மாப்பிள்ளை அதோட விட்டுட்டு போயிட்டாருங்க, பிள்ளைய வந்து வீட்லையும் விட்டாருங்க, பிள்ளைக்கு பிள்ளை பிறந்துருச்சுங்க, அதையும் நாங்கள் தாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம் தன்னுடைய மகளுக்காக மகனுக்காக திருமண விஷயத்திலே நகையை கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு நிலை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. அடுத்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரம் துலாத்துல இவர்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தூக்கத்தையே கெடுத்துருது. நகை இல்லைங்கிற ஏக்கம் கிடையாது, இந்த நகையை கொடுத்து என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியலையே, இந்த நகை பற்றாக்குறையினால என் பிள்ளைக்கு வரன் பார்க்க முடியலையே, வர்ற மாப்பிள்ளையெல்லாம் ஐம்பது ஓணு நூறு ஓணுன்னு கேட்குறானே, தங்க விற்கிற நிலைக்கு நான் எங்கே போகிறது, நான் பெற்றிருக்க தங்கத்துக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையே அப்படின்னு பெண்ணை பெத்த குடும்பங்கள். ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் நாங்கள் நகை போட்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறோங்க, நகை கொடுக்கறதுக்கெல்லாம் தயாராக இருக்குங்க, நகை போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. வசதி வாய்ப்பாக வந்த பிள்ளைங்க கூட ஏதோ சொல்கிறத கேட்குதுங்க, கஷ்டப்படுற குடும்பம்னு நினச்சி நகையை போட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. புரோக்கர் சொன்ன பேச்சுக்கெல்லாம் கேட்டவங்க, நகை வாங்குற வரையும் மனமேட வர வரையும் சந்தோஷமாக பேசுனாங்க, வந்துட்டு மூணு நாள் கூட வாழலைங்க, அந்த நகை பஞ்சாயத்து வந்து வாழ்க்கையே போச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்கார ஆண்கள் ஐயன சயன போகஸ்தானத்திலே குரு பகவானுடைய நட்சத்திரம் பாதகமாக இருந்து அமைந்தால் உங்கள் இல்லற தாம்பத்திய வாழ்க்கையிலே நகையே ஒரு பிரச்சனையா விருச்சக ராசிக்கு வந்துடும். ராசி மேல விசாக நட்சத்திரம் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த நகையை வச்சுக்கிட்டு வாழ்ந்து என்ன பண்ண போறோம், இந்த நகைக்குரியவர்கள் இந்த நகை நான் போடுறதை பார்த்து சந்தோஷப்பட்டு உனக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்றதுக்கு நாலு பேர் இல்லையே, பொறாம தானே போடுறாங்க. வீட்டில் இருக்கிற ஆளுகளே அந்த நகையை எப்போ கலட்டி கொடுப்பான்னு கண்ணு ஃபுல்லாக அதில் இருக்குதே, இதை வச்சு கொடுத்து தொழிலுக்கு போடு, முதலீடு பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணுன்ட்டு அவங்க நல்லா இருக்கிறதுக்கு என்னை பயன்படுத்த பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சிருந்தா பிரச்சனைன்னு தெரிஞ்சவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த தெரிஞ்சவங்க அடமானம் வச்சுட்டு திருப்பி கொடுங்கன்னு கேட்கும்போது அதையும் வாங்க முடியாம வீட்லையும் நல்ல பேர் வாங்க முடியாம இந்த ரகசியத்தை மனசுக்குள்ளேயே வச்சு கொண்டு புழுங்கக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி. அப்ப அந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்ட அப்ப அந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், ரெண்டு அஞ்சு கூடிய நட்சத்திரம், ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறனால சுகத்தை அனுபவிக்க போகும்போது ஒரு பொருளை கஷ்டப்பட்டு வாங்கி அதை அனுபவித்து நல்ல சுகங்களோடு வாழும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு கட்டில் வாங்கினோம்னா கூட, ஒரு மெத்தை வாங்கினோம்னா கூட யாரும் உதவி பண்றது இல்லைங்க. வீட்டுக்கு தேவையான பொருள்களை கூட என் நகையை அடமானம் வச்சு தாங்க வாங்கினேன், ஆனா வந்ததுலேருந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து வாஸ்து பிரச்சனையா என்ன பிரச்சனையான்னு தெரியலங்க, வீட்லேயும் நிம்மதி இல்லைங்க, நகையும் போச்சுங்க அப்படின்னு வீடு சுகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல விருச்சக ராசிக்காரர்கள் நகையால் சில பாதிப்புகளை, பொன்னால் சில பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. அதே போல இவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்துல புரட்டாதி நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறதுனால இவங்களுக்கு குழந்தைகளுக்கு நகை கொடுத்து, பேரப்பிள்ளைகளுக்கு நகை கொடுத்து, எல்லாருக்கும் நகை செஞ்சு செஞ்சு போட்டு போட்டு கடைசியில் ஒத்த கயிறு தொங்குது தம்பி, அதுல ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லையா அப்படின்னு சொல்ற மாதிரி ஐந்தாம் இடம் புத்திரர்களாலேயே தன்னுடைய செல்வத்தை இழக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு ஐந்தாம் இடத்து அதிபதியாகி புத்திர ஸ்தானத்திற்கு பதினோராம் இடத்துல வந்து நீச்சம் என்ற நிலையை பெறுவதால் குரு பகவான் எதிர்மறையாக இருக்கும் பொழுது விருச்சக ராசிக்கு என்னதான் யோகாதிபதியாக இருந்தாலும் லக்கண அசுபராக இருந்தால் இவர்கள் ராசியில சந்திரன் நீசம் பெறதுனால இவங்களுடைய பாசங்கிற பேர்ல வச்சிருக்கக்கூடிய பலவீனமான மனதுனால குரு பல வழியிலையும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறார்.
சரி, இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இவங்களுக்கு வந்து இந்த தங்கம் சேரணும் அப்படின்னா எந்த நாள்ல இவங்க தங்கத்தை வாங்கணும்?
நிச்சயமா இப்படிப்பட்ட தங்கத்தை நாங்க சேர்க்கணுமாங்க? எங்க வாழ்க்கையில தங்கத்தை சேர்த்து சேர்த்து அதுக்கு வட்டியை கட்டி அதை இழந்ததா மிச்சம். ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு எத்தனையோ அன்பர்கள் என்கிட்ட கேட்டதுனால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிழமைகள் இருக்கு. அதுல விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை உகந்த நாள்னு சொல்லுவாங்க. எனக்கு ராசியாதிபதி செவ்வாயாச்சே, எனக்கு வந்து மூன்று கூடையவர் வந்து சனி பகவான், நாலு கூடையவர் சனி பகவான், கழுத்து ஸ்தானத்துக்கு சனியா வர்றதுனாலையும் சுகத்திற்கு சனியா வர்றதுனாலையும் சொல்றீங்களா? ஆனா ராசியாதிபதிக்கு அவர் பகை கிரகமாச்சேன்னு சொன்னாலும் கூட மூன்றாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், நாலாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வீட்டுல மகரத்துல போய் இவர்கள் ராசியாதிபதி உச்சம் பெறதுனால உங்களுக்கு சனிக்கிழமை உகந்த நாளாக, பெருக்கமான ஒரு நாளாக அமையும். அதை விட எல்லாரும் செவ்வாய்க்கிழமை ஆகாதுங்க, செவ்வானா வெறுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்த நாளாக அமையும். அதுலேயும் அந்த செவ்வாய்க்கிழமையில ஒரு சூப்பரான நாள் வருது. குளிகை நேரத்தில் பனிரெண்டு டு ஒன்று குரு பகவானுடைய அற்புதமான அந்த ஓரை நேரத்துல, அதுலேயும் குறிப்பா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை நேரத்துல ஒரு விஷயத்தை செஞ்சா அது தொடர்ந்துகிட்டே இருக்கும்பாங்க. ஒரு நகையை வாங்குறதுக்கு குளிகை நேரத்துல பணத்தை சேர்த்தாலே செல்வம் பெருகும்பாங்க. அதுலேயும் செவ்வாய்க்கிழமைகள்ல சேர்த்தா பன்மடங்கு பெருகும்பாங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய்க்குரிய நாளான செவ்வாய்க்கிழமைகளையே பகல் பனிரெண்டு டு ஒன்று குளிகை நேரத்துல குரு பகவானுடைய ஓரையில இவர்களுக்கு அந்த பணத்தை சேர்த்து வைக்கும்போது அந்த நகை வாங்குவதற்கு உண்டான நேரத்தை இவர்கள் குறித்து அதற்கான பணத்தை சேர்க்கும்போது இவர்களுக்கு நகை வாங்குவதற்கான சூழ்நிலை இயற்கையே அமைத்து கொடுக்கும்.
தங்கம் சேர்றதுக்கு இவங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு சொல்லுங்க சார்.
நிச்சயமா செவ்வாய்க்கிழமை குரு ஓரைன்னு சொல்றோம். அப்படி சொன்னோடனே இவங்க மனசுல சட்டுன்னு போடும், ஐயா எங்கால முருகையா அப்படின்பாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னு சொன்னா அந்த ராசியாதிபதி செவ்வாய்க்கு முருகப்பெருமானுடைய தயவும் உதவியும் எப்பொழுதுமே இருப்பதுனால, மேஷத்திற்கு அடுத்த நிலை viruchagam, அதுக்குரிய கிரகமும் செவ்வாயா இருப்பதனால, அதுவும் குருவினுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானுடைய படத்தை வீட்டில் வைத்து இவர்கள் வழிபாடு செய்யும்போது அறுபடை வீடு கொண்ட முருகனுடைய படத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் வைத்து, ஐயா ஆறு படைக்கு என்னால் வர முடியல அல்லது வரக்கூடிய சூழ்நிலையை கொடு அப்படின்னு வேண்டி, உன்னை நினைச்சு என் பிள்ளைக்காக என் குடும்பத்துக்காக எனக்காக தங்கத்தை சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த முருகப்பெருமானை நினைத்து சிவப்பு அரளிப்பு மாலை பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய் போட்டு வழிபாடு செய்து அங்கே முருகப்பெருமானுடைய பாதத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு மஞ்சள் தொட்டு வீட்டில் வந்து தேன் கலந்து முருகன் பாதத்தில் வைத்து அந்த முருகப்பெருமானுக்கு துவரை பருப்பு சாதம் படைத்து அவருக்கு நெய்வேத்தியமாக செய்து நவகிரகத்திற்கு போய் அங்கு உள்ள அங்காரகனுக்கு சிவப்பு துணி உடுத்தி அந்த செவ்வாய் பகவானை மங்களநாதா என் ராசிநாதா என்னை காப்பாற்று, நகை கொடுக்கும் பாக்கியத்தை எனக்கு கொடுன்னு வேண்டிக்கிட்டா விருச்சக ராசிக்காரர்களுக்கு அந்த நகை சேரும் பாக்கியத்தை முருகப்பெருமான் கொடுப்பார். அவருடைய மந்திர சொற்களை சொல்லும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பாக்கியங்கள் கிடைக்கும்.
சிறப்பு சார். இவங்க வந்து இந்த கந்தசஷ்டி கவசம் சொல்லலாமா?
நிச்சயமா இவர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவர்களுக்கு திருஷ்டி பாதிப்பு அதிகம். மூன்றாம் இடம் வந்து சனி பகவானா வர்றாரு. அதனால நல்லதை அனுபவிக்கும் போதே இவர்களுக்கு கெட்டது கூடவே வந்துருது. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், மயூர பந்தகம் இதெல்லாம் கேட்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும், முருகனே கூட நிற்கிற மாதிரி. வீட்டில் ஒரு மயிலிறகு எப்பயுமே வச்சுக்கிறது, ஒரு மயிலிறகு விசிறியால தன்னை விசிறி கொள்வது, ஆஸ்வாசப்படுத்திக் கொள்வது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்குங்க.
விருச்சிக ராசினியர்கள் தங்கம் வாங்குறதுக்கு வழிமுறைகள் சொன்னீங்க சார். அடமானம் வைத்திருக்கக்கூடிய தங்கம் வந்து சீக்கிரமா மீட்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்?
இவங்க அந்த சீக்கிரமா மீட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையே இறைவனிடத்துல ஒப்படைச்சிருவாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். கடவுளே உனக்கு தெரியாதா, நான் படுற பாடு எனக்கு உனக்கு தெரியாதா, நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியாதா, நான் என்ன எனக்காகவா கஷ்டப்படுறேன், தங்க வைக்கிற விலையில இன்னைக்கு வந்து இவ்வளவு நான் காப்பாற்றி காப்பாற்றி வட்டியை கட்டி கட்டி வச்சிருக்கேனே, எப்படியாவது வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துறியா அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் துணை இல்லாமலா போயிடுவார். குறிப்பிட்ட நாள் நட்சத்திரத்துல நீங்க பணத்தை சேர்க்கும் போது அந்த பணமானது பன்மடங்கு பெருகி நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்பதற்கு உண்டான சூழ்நிலையை இறைவனே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஜீவன ஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் வந்து அந்த சூரியனுக்குரிய நாள் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில இவர்கள் ராசிக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி அஞ்சு கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாக குருவாக வர்றதுனால அந்த குரு பகவானுடைய ஓரை காலங்கள்ல செவ்வாய்க்குரிய ஆதிக்க எண் ஒன்பது என்பதனால ஒரு ஒன்பது ரூபாய் நாணயத்தை சிவப்பு துணியில சுத்தி வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சு சஷ்டி விரதத்தை விருச்சக ராசிக்காரர்கள் முறையாக கடைபிடித்து வந்தால், வளர்பிறை சஷ்டியும் சரி தேய்பிறை சஷ்டியும் சரி, எந்த விரதத்தையும் விருச்சக ராசிக்காரர்கள் கடைபிடித்து வந்தால் அந்த முருகனுடைய வேல் இவர்களை வந்து காக்கும். இவங்க அடகு வைத்த நகையை மீட்பதற்கான வழிவகைகளை முருகப்பெருமான் செய்து கொடுப்பார்.
தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா குரு பகவான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோக நிலையில் தியான நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, ரெண்டுமே குரு பகவானுடைய நல்ல அற்புதமான அருள் தான். சிவபெருமானுடைய அம்சம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி இல்லையா? ஆக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வியாழக்கிழமைகளில் சென்று முல்லைப்பூ சமர்ப்பித்து தரிசித்து வர வேண்டும் எல்லா ராசிக்காரர்களுமே. அதுல மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகில குருவித்துறை அப்படின்ற இடத்துல ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அதே போல சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்துல திருப்பத்தூர் பக்கத்துல பட்டமங்கலம் அப்படின்ற இடத்துல குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அன்னை மீனாட்சியும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். அதே போல சென்னையில் இருக்கிறவங்க திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் தரிசனம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நலனை கொடுக்கும். அதே நேரத்தில் அரக்கோணம் பக்கத்துல தக்கோலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். அதே நேரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறவங்க புளியாரை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பட்டூர் பிரம்மாவையும் திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க தரிசனம் செய்யலாம். லால்குடி அப்படின்ற இடத்துல சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் திருச்சியில் இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கத்தில் இருக்கிறவங்க அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரருடைய ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்துல போய் வழிபாடு செய்து அங்கிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை வழிபாடு செய்யலாம். ஒசூர் பக்கத்துல இருக்கிறவங்க ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு தகுந்த இடங்களை நம்ம அன்பு நேயர்கள் போய் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம நீங்க எல்லோருக்கும் பயன் தரும் விதமா உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. இத்தனை வழிபாடு முறைகள் இருந்தாலும் கூட என்னதான் குரு பகவான் உங்களுக்கு வந்து மூன்று ஆறு குடையவராக இருந்தாலும் தொழில் ஸ்தானத்துல போய் உச்சமாகி உங்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய பொறுப்பும் உங்களுக்கு தனம் பொருளாதாரம் செல்வாக்கு எல்லாம் சேருவதற்குரிய சுக்கிரனுடைய அம்சம் பெற்ற உங்களுக்கு அந்த பணம் நிலைத்து நிற்க குருவோட அருளும் வேணும். நீங்க வந்து குரு பகவானுடைய ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு செய்யறது வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது. இதுல நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய ஆலயங்கள்ல எது உங்க மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கோ அங்கே போய் வழிபாடு பண்ணினாலே போதும். அன்பு விருச்சக ராசி நேயர்களே, சித்திரை நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், இந்த ஆறு நட்சத்திர நாட்கள் உங்க நட்சத்திரத்தின் அடிப்படையில தாராபலன்ல எதிர்மறையாக வந்தாலும் சரி, அல்லது இந்த நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு யோகமாக வந்தாலும் சரி, அந்த நட்சத்திர நாளில் பெத்த பிள்ளையா இருந்தால் கூட நகையை கழட்டி கொடுத்துடாதீங்க, நஷ்டம் வந்து சேரும். ஸோ நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள் கோவில்களை இவங்க போய் முறையாக வழிபாடு செய்யும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இவங்க வெளியில போய் சுற்றி தான் போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளே கஷ்டத்தில் இருக்கோம், நிறையா பொருள் விரயம் பண்ண வேண்டாம், நேரம் விரயம் பண்ண வேண்டாம். குருவோட அருள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வர்றதுக்காக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய ஸ்தலங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நீங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலங்கள் எல்லாம் போடுங்க. பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி உங்களோடு இருக்கக்கூடிய உறவுகளுக்கு, அன்பு நேயர்களுக்கு பயனுள்ள விஷயமா அமையுங்கிறத நான் வேண்டிக்கிறேன்.
அருமையா சொன்னீங்க சார். நீங்க சொன்ன மாதிரியே அவங்கவுங்க பகுதிகளில் அருகாமையில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கே இவங்க போகட்டும். அதே மாதிரி குருவினுடைய அருள் இவங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கட்டும். இந்த தீபாவளியிலிருந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய தங்கம் சேரட்டும். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.